இந்தியாவை பொறுத்தவரை வாலிபால் என்ற விளையாட்டில் ஒரு தலைசிறந்த வீரர் யார் என்று கேட்டால் அனைவருக்கும் ஞாபகம் வரும் ஒரு நபர் தமிழ்நாட்டை சேர்ந்த கருஞ்சிறுத்தை என்று அழைக்கப்படும் பழனிசாமி அவர்கள். அறுபதுகளில் தலைசிறந்த வீரராக வலம் வந்த இந்த பழனிசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் மதுரையில் மேலூர் அருகே உள்ள கள்ளப்பட்டியில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். வாலிபால் விளையாட்டிற்கு பயன்படுத்தப்படும் பந்தை கூட வாங்க முடியாத நிலையில் பனங்காய்களை கொண்டு பயிற்சி செய்த இந்த பழனிசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்திய அளவில் நம்பர் ஒன் வீரராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆசிய அளவில் நம்பர் ஒன் வீரராகவும் வலம் வந்தார். பிளாக் பேந்தர் என்று அன்போடு அழைக்கப்படும் இந்த பழனிசாமி போன்றே கருப்பு முத்தாக ஒரு நபர் தமிழ்நாட்டில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிறந்த இந்த நபர் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி போன்ற மற்ற மாநிலங்களிலும் சிறந்த வீரராக வலம் வருகிறார். மயிலாடுதுறையில் வாலிபால் என்றாலே ஒரு சிறந்த வீரராகவும் ஒரு சிறந்த நபராகவும் அனைவருக்கும் ஞாபகம் வரும் நபர் இந்த சாய் அசோக். மயிலாடுதுறை அணியில் ஒரு சிறந்த வீரராக வலம் வரும் இந்த சாய் அசோக் ஒரு சிறந்த வீரராகவும் வாலிபால் விளையாட்டில் ஒரு முன்னோடியாகவும் திகழ்ந்து வருகிறார். மயிலாடுதுறையில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த இந்த சாய் அசோக் ஒரு அக்கா ஒரு அண்ணனுடன் இறுதியாக பிறந்தவர். பள்ளி படிக்கும் முதலே வாலிபால் விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்ட இந்த சாய் அசோக் ஆறாவது படிக்கும்போது தன்னுடைய முதல் போட்டியில் பங்கு பெறுகிறார். அந்த வயது முதலே சிறந்த வீரராக விளையாடி வந்த அவர் பள்ளி சார்ந்த பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளை பெற்றுள்ளார். பள்ளிகள் சார்ந்த பல்வேறு விளையாட்டுகளில் பல்வேறு பரிசுகளை பெற்ற சாய் அசோக் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் டிப்ளமோ படிப்பை பயின்றார். கல்லூரி படிப்பை படிக்கும் போதே பல்வேறு விளையாட்டுகளில் பங்கு பெற்று வந்த அவர் பல்வேறு பரிசுகளை பெற்று வந்தார். தமிழ்நாடு மட்டுமில்லாமல் மற்ற மாநிலங்களிலும் சென்று கெஸ்ட் பிளேயராகவும் விளையாண்டுள்ளார். இந்த துறையில் போதிய வருமானம் இல்லாததால் பெரியதாக வளர முடியாத சூழலில் மற்ற மாநிலங்களில் கெஸ்ட் பிளேயராக விளையாடி அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு தன்னுடைய விளையாட்டுக்கான உபகரணங்களை வாங்கி பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். பெரும்பாலும் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி போன்ற மாநிலங்களில் நடைபெறும் போட்டிகளிலும் தங்களுடைய அணிகளுடன் சென்று பங்கு பெற்று பல்வேறு பரிசுகளை பெற்று தங்களுடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து வரும் இவர் வாலிபால் விளையாட்டில் ஒரு சிறந்த வீரராக வலம் வந்து வருகிறார். மேலும் தங்களுடைய அணி பங்கு பெறாத சூழலில் இவர் மற்றும் இவருடைய நண்பர்கள் வேறு அணிகளில் பங்கு பெற்று விளையாடி வருகின்றனர். சாய் அசோக் மட்டுமில்லாமல் அவருடைய அணியில் பல்வேறு வீரர்கள் சிறந்த வீரராக வலம் வருகின்றனர். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த இந்த சாய் அசோக் மயிலாடுதுறை மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அறிந்த முகமாக தற்போது வளர்ந்து வருகிறார். இவருக்கென்று சமூக வலைதளங்களில் ஒரு ரசிகர் பட்டாளமே உள்ளது. சூழல் எதுவாக இருந்தாலும் வாலிபால் துறையில் ஒரு சிறந்த வீரராக வலம் வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் பயிற்சி பெற்று வரும் இந்த சாய் அசோக் இந்திய அளவில் ஒரு சிறந்த வீரராக வலம் வர வேண்டும் என்பதே நம்மளுடைய விருப்பம். சாய் அசோக் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் உலக அளவில் பல்வேறு விளையாட்டுகளில் பங்கு பெற்று ஒரு சிறந்த வீரராக வலம் வர வேண்டும் என்று நம்மளுடைய சேனல் வாயிலாகவும் அவருடைய ரசிகர்கள் வாயிலாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற உலக அளவில் மட்டுமல்லாமல் உள்ளூர் விளையாட்டு வீரர்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.